அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம யூனிட் சிக்ஸ் மற்றும் INM இந்த ரெண்டு யூனிட்லையும் கவர் ஆகக்கூடிய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற ஒரு டாபிக்கான classes தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இது மட்டும் இல்லாமல் history, INM, polity, இந்த யூனிட் சிக்ஸு, தமிழ் இந்த மாதிரி நிறைய classes உங்களுக்கு போட்டிருக்கோம். இது எல்லாத்தையுமே பார்க்கணும்னு சொல்லி நினச்சாலும் சரி, இல்லை இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்றது நம்ம முந்தைய வகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடந்த நீல் சிலை அகற்றும் போராட்டம் வரைக்கும் பார்த்துருந்தோம். இந்த classes பார்க்கணும்னு சொல்லி நினச்சாலும் சரி, நம்ம பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்போம். இப்போ history அப்படின்னா இந்தியன் history ன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், syllabus வைஸ் class இருக்கும். INM அப்படின்னா ஐஎன்எம்க்கான classes syllabus வைஸ் இருக்கும். அதே போல் இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற இந்த டாப்பிக்கான classes, இது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் தமிழ்நாட்டின் பங்கு என்னவா இருந்துச்சு, விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு அடுத்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து யூனிட் எயிட் ஐஎன்எம்ல தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். யூனிட் எயிட் INM அப்படின்னு சொல்லி யூனிட் எயிட் INM அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு classes எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த பதிவில் சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே. சட்ட மறுப்பு இயக்கம் குறிப்பாக எல்லா விஷயங்களையுமே நம்ம சட்ட மறுப்பு இயக்கம் தான் சொல்லுவோம். ஆங்கிலேய அரசு ஒரு சட்டம் போடுறாங்கன்னா அந்த சட்டத்தை மீறுவது தான் சட்ட மறுப்பு இயக்கம் அப்படின்றத நம்ம முந்தைய வகுப்புலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸோ குறிப்பாக நம்ம சட்ட மறுப்பு இயக்கம்னு எதை பார்க்குறோம் அப்படின்னா உப்பு சத்தியாகிரகம், அதை தான் நம்ம சட்ட மறுப்பு இயக்கம் சொல்லி நம்ம இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல பார்க்குறோம். அதை பற்றின தகவல்கள் தான் முழுக்க முழுக்க இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த உப்பு சத்தியாகிரகம் எப்படி ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பேக்ரவுண்ட் வேணும் இல்லையா? பூரண சுயராஜ்யத்தை நோக்கி. அப்போ பூரண சுயராஜ்யம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஜவஹர்லால் நேரு அறிவிக்கிறாரு. அதற்கான முன்னோடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு காங்கிரஸ் மாநாடு எங்கே நடக்குது? சென்னையில் நடக்குது. யார் தலைமையில? எம்ஏ அன்சாரி தலைமையில். இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். எங்கே படித்தோம்? சைமன் குழு எதிர்ப்பு தீர்மானம் எங்கே தான் நிறைவேற்றியிருப்பாங்க? இந்த நைன்டீன் டுவெண்ட்டி செவன் சென்னை மாநாட்டில் தான் நிறைவேற்றியிருப்பாங்க. இங்கே தான் நமக்கு முழுமையான சுதந்திரமே காங்கிரசின் இலக்கு அப்படின்றத முதன் முதலாக காங்கிரஸ் அறிவிக்கிறாங்க. புரியுதுங்களா? முழுமையான சுதந்திரமே காங்கிரசின் இலக்குன்னு சொல்லி எப்போ அறிவிக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மாநாட்டில், சென்னையில் நடந்த மாநாடு அப்படின்றதுனால நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அப்போ சைமன் குழுவை எதிர்க்கு எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றாங்க இல்லையா? ஸோ சைமன் குழுவை எதிர்த்து அங்கே இந்தியர்கள் யாரும் இல்லை, எங்களுக்கு தேவையான அரசியலமைப்பு திருத்தங்களை வடிவமைப்பதற்காக என்ன பண்ணுறாங்க, மோதிலால் நேரு தலைமையில் ஒரு குழுவும் போடுறாங்க. இதுதான் நமக்கு நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல நேரு அறிக்கையாக அவர் வந்து சப்மிட் பண்றாரு. புரியுதுங்களா? இதுதான் உங்களுக்கு கான்செப்ட். தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ்ல பூரண சுயராஜ்யமே காங்கிரஸுடைய இலக்கு இல்லைன்னா இலக்கு அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அப்போ முதன் முதலாக எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி செவன் மாநாடு. எப்போ அந்த தீர்மானம் நிறைவேற்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் செஷன்ல. இந்த லாகூர் காங்கிரஸ் செஷன்ல தான் நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர்ல நடக்கக்கூடிய மாநாட்டில் வரக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை பூரண சுயராஜ்ய தினமாக செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அது முக்கியமான நாள். அதே மாதிரி அந்த மாநாட்டுடைய முடிவில் ராவி நதிக்கரையில், ராவி அப்படின்ற ஒரு நதியின் கரையில கொடி ஏற்றிருப்பாங்க, தேசிய கொடி ஏற்றிருப்பாங்க. அது ரெண்டு டேட்டா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி ஒன்றுன்னு சொல்லியும் இருக்கு. ரெண்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று இருந்தால் இன்னொன்று இருக்காது. ஸோ நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏற்றிருப்பாங்க அப்படின்றதுனால ஒரு சின்ன கன்ஃபியூசிங். நீங்கள் எது ஆப்ஷனில் இருக்கோ ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும், ஏதோ ஒன்று போட்டுட்டு வந்துருங்க. ஓகேங்களா? முக்கியமாக இந்த இருபத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தொன்று பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் உங்களுக்கு பூர்ண சுயராஜ்யம் அப்படின்ற கான்செப்ட் எப்போ இலக்கா சொல்கிறாங்க அப்படின்றது, எப்போ அதற்கான தீர்மானம் நிறைவேற்றாங்க. அப்போ இதுக்கும் வேதார உப்பு சத்தியாகிரகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? இது எல்லாமே நம்ம ஐஎன்எம்ல பார்த்துருப்போம், இருந்தாலும் இங்கே சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உங்களுக்கு போகிறோம். இந்த லாகூர் தீர்மானத்தில் இந்த லாகூர் தீர்மானத்தில் காந்தியடிகள் கோரிக்கை ஒரு பதினோரு அம்ச கோரிக்கையை முன்வைக்கிறார். அந்த கோரிக்கையை முன் வச்சு இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைமும் கொடுக்குறாரு காந்தியடிகள். ஆனால் வைரஸ்ராய், இந்திய வைஸ்ராயா இருந்தவர் அதை என்ன பண்ணல, அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ இந்திய விடுதலை போராட்டத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தை காந்தியடிகள் துவங்குறாரு. உப்பை மையமாக வைத்து உப்பு சத்தியாகிரகமாக தொடங்குறாரு. அப்போ உப்பு அப்படின்றது எல்லா மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயம். அந்த உப்பு சாப்பிட்றதுக்கு ஒரு வரி அப்படின்றது போட்டிருக்கீங்க. ஸோ அதை வைத்து நம்ம ஒரு சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கும் போது மேலே இருக்க நபர்ல இருந்து ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் வரைக்கும் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கியதா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உப்பை மையமாக கொண்டு காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்குறாரு. அவர் தண்டி தண்டி அப்படின்ற இடத்துல இருந்து நமக்கு அவருடைய ஆசிரமத்திலிருந்து தண்டிக்கு தண்டி யாத்திரை போவார். இதெல்லாம் நம்ம ஐயனம் பார்த்தப்ப பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் ஆறாம் தேதி தண்டிக்கு போய் உப்பை அள்ளுவார். எல்லா தரப்பினரும் கலந்து கொண்ட ஒரு மிக முக்கியமான போராட்டம். இங்கே பொதுக்கூட்டம் நடத்திருப்பாங்க, ஊர்வலம் போயிருப்பாங்க, கடையெடுப்பு நடந்திருக்கும், சுதேசி நாடகம் போட்டிருப்பாங்க, சுதேசி பாடல்கள் போட்டிருப்பாங்க, இது எல்லாமே நடந்திருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் நம்ம என்ன பண்ணோம், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். அப்போ வேதாரண்யம், தஞ்சை மாவட்டம் வேதாரண்யத்துக்கு ஒரு உப்பு சத்தியாகிரகம் போறாங்க. எங்கேருந்து போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் டிஎஸ்எஸ் ராஜன் அப்படின்றவர் திருச்சியை சேர்ந்தவர். அந்த திரு டிஎஸ்எஸ் ராஜன் அவங்களுடைய மகள் ராஜாஜிக்கு வெற்றி திலகம் நெத்தியில வைத்து விட்டு இந்த நடைபயணத்தை துவக்கி வைக்கிறாங்க ராஜாஜி. திருச்சியிலிருந்து வேதாரண்யத்துக்கு எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த உப்பு சத்தியாகிரக நடைபயணம் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி என்ன பண்றாங்க, போய் அங்க சேர்றாங்க. மொத்தம் நூத்தி ஐம்பது மைல்கள் நடந்து போயிருப்பாங்க. அப்போ மொத்தம் ஆயிரம் நபர்கள் முன் வராங்க, நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு சொல்லி. அதுல ஒரு தொண்ணூத்தெட்டு நபர்களை மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, ராஜாஜி செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ராஜாஜி மட்டும் இல்லாம மதுரையை சேர்ந்த N M R Subbaraman, T S S Rajan, ருக்மணி லட்சுமிபதி, இந்த மாதிரி முக்கியமான தலைவர்களாக சேர்த்து ஒரு தொண்ணூத்தெட்டு தொண்டர்கள் சேர்ந்திருக்காங்க. அப்போ ராஜாஜி, சுப்ராமன், அது மட்டும் இல்லாமல் தொண்ணூத்தெட்டு தொண்டர்கள். இது உங்களுக்கு ரெண்டு டேட்டா இருக்குது ஸ்கூல் புக்லேயே. மொத்தம் உப்பை அள்ளியவர்கள் அப்படின்னு சொல்லி நூறு பேர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கு, தொண்ணூத்தெட்டு பேர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கு. முக்கிய ஃபுல்லாக பார்த்தோன்னா நமக்கு நூறு அப்படின்றதான் சரியான விடை. இவங்க ரெண்டு பேரும் தலைமையில் தொண்ணூத்தெட்டு தொண்டர்களும் போயிருப்பாங்க. புரியுதுங்களா? ஓகே. அப்போ இந்த ஒரு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துக்காக நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் நமக்கு என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு பாட்டை எழுதி கொடுத்திருப்பாரு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதி கொடுத்திருப்பாரு நாமக்கல் கவிஞர். புரியுதுங்களா? ஓகே ஓகே. அப்போ இந்த டைமில் திருச்சியிலேருந்து அவங்க தஞ்சை நோக்கி வேதாரண்யம் நோக்கி ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ தஞ்சையுடைய கலெக்டராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜே ஏ தான் அப்படின்றவர். ஜே ஏ தான் அப்படின்றவர் மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு. மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இந்த மாதிரி உப்பு சத்தியாகிரகம் சொல்லி ஒரு கும்பல் ஒரு கும்பல் ஊர்வலம் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உதவுனீங்க அப்படின்னா உங்க மேலே கடுமையான நடவடிக்கை நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுறாரு மக்களுக்கு. ஆனால் மக்கள் அவங்களுக்கு உதவுறாங்க. வரக்கூடிய ஊர்வலத்தில் வரக்கூடிய சத்தியாகிரகிகளுக்கு தேவையான உதவிகள், அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு தங்கக்கூடிய இடம், அவங்களுக்கு தண்ணியிலேருந்து எல்லா ஹெல்ப்புமே மக்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பகோணம், செம்மங்குடி, திருத்துறைப்பூண்டி வழியாக சென்ற சத்தியாகிரகிகளுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த ஜேஏ தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group two A mains group two A மெயின்ஸில் கேட்ட ஒரு கேள்வி. ஆக்சுவலாக மாற்றி கொடுத்துருந்தாங்க. ஜேஏ தான் அப்படின்றத ஏஜே ராஜன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது தப்பு தான். ஜேஏ தான் அப்படின்றதான் கரெக்டான பதில். இதுதான் உங்களுக்கு ஸ்கூல் புக்லையும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அப்போ தஞ்சை கலெக்டர் பிரச்சனை கொடுத்தாலும் எச்சரிக்கை கொடுத்தாலும் தொடர்ந்து மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. வேதாரண்யம் போயிட்டாங்க. அப்போ ஆரம்பிச்சவங்க உங்களுக்கு என்ன பண்ணாங்க, வேதாரண்யத்துக்கு ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி சேர்ந்து முடிச்சிட்டாங்க. அங்கே போய் ராஜாஜி தலைமையில் பன்னெண்டு தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உப்பு அள்ளுறாங்க. அங்கேருந்து பன்னெண்டு தொண்டர்கள் உப்பு அள்ளுறாங்க. அவங்கள கைது பண்ணிடுறாங்க அரசாங்கம். இதுதான் உங்களுக்கு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். அவங்கள கைது பண்ணதுக்கப்புறம் T S S Rajan, Rukmani Lakshmipathi, Sardar Vedaratnam, C Saminathar, K Santhanam அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஒரு ஒருத்தராக நமக்கு உப்பை அள்ளி கைது செய்யப்படுறாங்க. உப்பு சட்டத்தை மீறியதற்காக கைது செய்யப்பட்ட முதல் பெண், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இந்த உப்பு சட்டத்தை மீறியதற்காக கைது செய்யப்பட்ட அல்லது அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யாரு இந்தியாலே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி தான். அப்போ இந்தியா ஃபுல்லாக நடக்கக்கூடிய அந்த தண்டி யாத்திரையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக ஒரு ஒரு மாவட்ட மாநிலத்திலையும் ஒரு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா முழுமைக்கும் உப்பு சட்டத்தை மீறியதற்காக கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி, அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி தான். புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் உங்களுக்கு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை பற்றி எப்படி தொடங்குச்சு, அது எப்படிலாம் போச்சு அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்த்துருக்கோம். அப்போ வேதாரண்யத்தில் மட்டும்தான் உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சா, இந்தியா முழுமைக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் வேதாரண்யத்தில் மட்டும்தான் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல உங்களுக்கு உப்பு சத்தியாகிரகமாக நடந்ததும் இல்லாமல் நிறைய கடையெடுப்பு போராட்டங்களும் நடந்துச்சு. அப்படி நடந்த பிற பரவலான போராட்டங்கள் அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் உதயவனம் அப்படின்ற இடத்துல ஒரு முகாம் இட்டிருப்பாங்க. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உதயவனம் ரொம்ப முக்கியமான விஷயம். உதயவனம் முகாம். இந்த உதயவனம் முகாம் யார் தலைமையில் அமைச்சிருந்தாங்க? ரொம்ப முக்கியம். யார் தலைமையில் அமைச்சிருந்தாங்க அப்படின்னா டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் இவங்க தலைமையில சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உதயவனம் அப்படின்ற ஒரு இடத்துல முகாம் அமைச்சு, எப்படி இங்கே வேதாரண்யத்துக்கு உப்பு சத்தியாகிரகம் போனாங்களோ அதே மாதிரி இங்கிருந்து உதயவனம் அப்படின்ற இடத்துல இருந்து உப்பு சத்தியாகிரகம் பண்றதுக்காக கிளம்புறாங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதி எப்படி ராஜாஜி தலைமையில கிளம்புனாங்களோ அதே நாள் தான் இவங்களும் கிளம்புறாங்க அன்னைக்கு. ஆனா இவங்களை என்ன பண்ணிட்டாங்க? அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்களை கைது செஞ்சதுனால சென்னையில கடையடைப்பிற்கு வழிவகுத்துக்குது. அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அரெஸ்ட் பண்ணதுனால அவங்களுக்கு என்னது, சென்னை முழுக்க கடையெடுப்பு ஏற்படுத்துறாங்க. என்ன நீங்க எங்க ஆளுங்களை கைது பண்றீங்க, ஒரு போராட்டம் பண்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் கடையெடுப்பு பண்ணி தங்களுடைய எதிர்ப்பை காட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி. அப்ப ஏப்ரல் இருபத்தேழு ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி எங்க போறாங்க? ராஜாஜி வேதாரண்யத்துல போய் உப்பே அள்ளிட்டாங்க. இங்கே உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி என்ன நடக்குன்னா சென்னையில இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி, ட்ரிப்ளிகேன்னு சொல்லுவோம். அந்த திருவல்லிக்கேணியில காவல்துறையோட ஒரு மோதல் ஏற்படுது. மூன்று மணி நேரம் நடந்த அந்த மோதல்ல, இப்ப மக்கள் போராட்டம் பண்றாங்க இல்லையா, அந்த மூன்று மணி நேரம் நடந்த அந்த மோதல்ல மூன்று நபர்கள் மொத்தமா உயிரிழக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வேற எங்கேயாச்சும் உப்பு சத்தியாகிரகம் பண்ணாம பண்ணா ட்ரை பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா ராமேஸ்வரத்துல உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்வதற்கு ட்ரை பண்ணாங்க. அவங்கள அங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே போல இந்த பகுதிகள்லாம் உவரி, அஞ்சங்கோ, வேப்பலோடை, தூத்துக்குடி, தருவைக்குளம் இந்த இடங்களெல்லாம் சத்தியாகிரகிகள் உப்பை அள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள தடுத்து காவல்துறையினர் நிறுத்திட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயங்கள். வேற ஏதாச்சும் போராட்டங்கள் நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாகாணம் முழுவதும், சென்னை மாகாணம் முழுவதும் என்ன பண்ணியிருக்காங்க, நூற்பாலை தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் பண்ணியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், இந்தியாவின் நூல் கிண்ணம் அப்படின்னு சொல்லி என்ன அழைக்கப்படுகிறது, உங்களுக்கு சென்னை தான் அழைக்கப்படுகிறது. அப்படி நூல் தொழிலில் நூல் உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துல ஒரு முக்கியமான அதிக தொழிற்சாலைகளை கொண்டதான் நம்ம மாநிலம். அப்படி நூற்பாலை தொழிலாளர்கள் எந்த ஒரு போராட்டம் எடுத்தீங்கனாலுமே அந்த நூற்பாலை தொழிலாளர்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் அது ரொம்ப ஃபேமஸ். அந்த நூற்பாலை தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் பண்றாங்க மாகாணம் முழுமைக்கும். பெண்கள் மிகுந்த ஆர்வத்தோட பங்கேற்கிறாங்க. பெண்கள் மிகுந்த ஆர்வத்தோட பங்கேற்கிறாங்க. அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து மக்களுமே கலந்து கொண்ட ஒரு போராட்டமாக பார்க்கப்படுகிறது. இயக்கத்தை நசுக்குவதற்காக காவல்துறை ரொம்ப கொடுமையான படைகள்லாம் பயன்படுத்துது. இப்படி போராட்டங்கள் பல விதத்துல பல கோணல்ல போயிட்டு இருக்கப்போ தான் உங்களுக்கு என்ன நடக்குது, காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்குது. அப்போ வட்டமேஜை மாநாடு ஏற்பாடு பண்றாங்க முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல. அந்த வட்டமேஜை மாநாடு கலந்துப்பதற்காக முதல் வட்டமேஜை மாநாட்டில் காங்கிரஸ் சார்பாக யாருமே கலந்துக்கல. ஸோ காந்தி இர்வின் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தம் போட்டு முக்கியமான காந்தி என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கைது பண்ணவங்களை இந்த சட்ட மறுப்பு போராட்டத்தில் கைது பண்ணவங்களை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல இர்வினும் புரட்சிகர நடவடிக்கைகளை ஈடுபட்டவங்களை தவிர இது எல்லாமே ஐஎன்எம்ல பார்த்துருக்கோம், இன்னும் தெள்ள தெளிவாக பார்த்துருக்கோம். INM பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த புக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணா நீங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம். காந்தி இர்வின், அந்த இர்வின் என்ன சொல்றாரு, சரி ஓகே புரட்சிகர நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்களே தவிர மற்ற எல்லாரையும் நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்து அதன்படி போராட்டத்தில் அரெஸ்ட் பண்ண எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. காந்தி இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு போயிட்டு வராரு. வந்தோன்னா அவரையும் அரெஸ்ட் பண்ணி திரும்ப போட்டுறாங்க. திரும்ப போராட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது. அப்போ காந்தி இர்வின் ஒப்பந்தத்துக்கு அப்புறம் போராட்டத்தை என்ன பண்ணிடுறாங்க, ஸ்டாப் பண்றாங்க. அப்ப இர்வின் காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி இர்வின் இது சொல்றாரு. காந்தி என்ன சொல்றாரு, சட்டமறுப்பு இயக்கத்தை நான் நிறுத்திட்டு போய் என்ன பண்ணிட்டு வரேன், வட்டமேஜை மாநாட்டில் கலந்துட்டு வரேன்னு சொல்லி போறாரு. அதுக்காக போராட்டத்தை நிறுத்துறாங்க. அவரை அங்கே ஒன்றும் அவர் கிடைக்கல. திரும்ப இந்தியாவுக்கு வந்த பிறகு காந்தியை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ காந்தி அரெஸ்ட் பண்ண பிறகு திரும்ப அந்த போராட்டங்கள் தொடங்க ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு. அப்போ அந்த ஜனவரி இருபத்தி ஆறு தான் என்னன்னு சொல்லி பார்த்தோம், நம்ம பூரண சுயராஜ்ய தினமாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நடந்த லாகூர் தீர்மானத்தில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சாரி ஜனவரி இருபத்தாறாம் தேதி இனிமேல் நம்ம பூரண சுயராஜ்ய தினமாக செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதன்படி தான் நம்ம குடியரசு தினம் கூட அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு அந்த நாளில் பூரண சுயராஜ்ய தினத்துல ஆர்யா என்கிற பாஷ்யம் அப்படின்றவர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆர்யா என்கிற பாஷ்யம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை, சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜார்ஜ் ஃபோர்ட்ல ஏறி தேசிய கொடியை ஏற்றாரு. இங்கிலாந்து கொடி பக்கத்தில் புனி இந்திய தேசிய கொடியை நட்டு வைக்கிறாரு ஆர்யா என்கிற பாஷ்யம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, நிறைய exams இல் கேட்ட ஒரு டேட்டா, புரியுதுங்களா? ஓகே. இது இல்லாமல் வேற ஏதாச்சும் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமூர்த்தி சத்தியமூர்த்தி உங்களுக்கு அந்நிய துணிக்கடை மறியல் பண்ணியிருக்காரு, ஊர்வலம் பண்ணியிருக்காங்க, பிரசுரம் விநியோகிச்சிருக்காரு, துண்டு பிரசுரங்கள் விநியோகிச்சிருக்காரு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதே போல் என்எம்ஆர் சுப்பராமனா இருக்கட்டும், கு காமராஜர், இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய பகித்த பங்கு வகித்த ரொம்ப முக்கியமான தலைவர்கள். இதுதான் உங்களுக்கு உப்பு சத்தியாகிரகம், சட்டமறுப்பு இயக்கம். கிட்டத்தட்ட நம்ம உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணி தென் இங்கே உங்களுக்கு முடிக்கிறப்ப நம்ம இதில் முடிச்சிருக்கோம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்குமே இது உங்களுக்கு போயிட்டு தான் இருக்கும். முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முழுக்க முழுக்க என்ன பண்ணிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கிற வரைக்கும் அது போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம இதில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் பார்த்தோம்னு வச்சுக்கலாமே. ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம இந்திய சுதந்திர போராட்ட விஷயங்கள்ல தமிழ்நாட்டில் நடந்த ரொம்ப முக்கியமான தகவல்கள். அப்போ இந்த ப பதிவில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துருக்கோம். அடுத்து வரக்கூடிய வகுப்புல முதல் காங்கிரஸ் அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எலெக்ஷனில் போட்டி போட்டு அவங்க ஜெயிக்கிறாங்க. அதன் பிறகு உங்களுக்கு தனிநபர் சத்தியாகிரகம் நடக்குது, அவங்க பதவி விலகுறாங்க, தனிநபர் சத்தியாகிரகம் நடக்குது, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அந்த ஒரு பதிவு பார்த்துட்டு இந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற இந்த டாப்பிக்கை உங்களுக்கு இன்னும் ஒரு class இன்னும் ஒரு class எடுத்து மொத்தமாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றோம். இந்த class முழுக்க முழுக்க புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதே போல் இன்னொரு வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.